Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சத்தான பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் வந்து ஒரு முழு தேங்காயை உடச்சி திருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம அரைக்கிற பாலை திக்கான பாலை வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ரெண்டாவது மூணாவது டைம் வந்து அரைச்சி எடுக்கிற பாலை வந்து ஒரு 2 கப் தனியாக அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நான் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன், ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கூடவே திருவுண தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு அது கூட நம்ம எடுத்து திருவின 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் அது கூட சேர்த்துக்கிறேன். இதுக்கு இந்த மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக இது கூட சேர்த்துட்டு நல்லா நான் வந்து இதை நல்லா கிளறி எடுத்துக்கிறேன். அந்த மாவோட தேங்காய் உப்பு எல்லாம் கலர்ற அளவுக்கு நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கிறேன். இது நம்ம இந்த மாவு செய்யறதுக்கு வந்து அரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு எந்த மாவுனாலும் எடுத்துக்கலாம். எதில் செஞ்சாலுமே டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இது கூட பாருங்கள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் இது கூட மாவு எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம இந்த மாவு வந்து நம்ம பாலோட சேர்க்கும்போது நமக்கு பால் கொழுக்கட்டை வந்து நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் நான் நல்லா அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை தான் இதில் நம்ம சேர்த்துக்கணும். ஒரு கப்பில் வந்து தண்ணியை சேர்த்துட்டு ஒரு கப்பில் வந்து ஸ்பூன் வச்சு கிளறிக்கிங்க. ஆறி நல்லா நம்ம கை பொறுக்கிற சூடு வர நேரத்தில் நம்ம இந்த மாதிரி நம்ம கையை வச்சு நல்லா அந்த பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா பிசைகிறேன், எனக்கு அந்த பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி மாவு பதம் வந்ததும் நம்ம கையில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து 2 கையிலையும் நல்லா தடவி விட்டுக்குங்க. தடவிட்டு அதிலிருந்து நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டி ஒரு பால் மாதிரி சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்குங்க. நீங்கள் பெரிய பெரிய உருண்டையாக உருட்டாதீங்க. ஏன்னா நம்ம வந்து பால் கொழுக்கட்டை செய்யும்போது அந்த பாலில் வந்து பெரிய பெரிய உருண்டையாக செஞ்சோம்னா அந்த உருண்டை வந்து வேகாது, நமக்கு மேலே வந்து வெந்த மாதிரி இருக்கும், நம்ம சாப்பிடும்போது உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது, நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டையாக இது மாதிரி உள்ளங்கையில் வச்சு உருட்டி எடுத்துக்குங்க. நம்ம பசங்களும் பெரிய உருண்டைங்களாக இருந்துச்சுன்னா அதை சாப்பிட மாட்டாங்க. நம்ம இது மாதிரி சின்ன சின்ன பாலாக செஞ்சு போட்டோம்னா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து உருண்டையாக தான் செஞ்சு போடணும் அவசியம் கிடையாது. நம்ம ரவுண்ட் ரவுண்டாக செய்யலாம், ஓவல் ஷேப்பில் செய்யலாம். நமக்கு எந்த மாதிரி விருப்பம் இருக்கோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து இந்த பால் கொழுக்கட்டையை செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து உருண்டையாக எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன மாவு எடுத்து இந்த மாதிரி நீட்டாக செஞ்சு போட்டாலும் ஒரு மாதிரி அந்த பால் கொழுக்கட்டையில் வெந்த பிறகு பார்க்க நல்லாயிருக்கும். பசங்களும் அதை வந்து கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் இந்த மாதிரி ஷேப்லையும் ஒரு கொஞ்சமாக அதை நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் இப்படி உருட்டினோம்னா நமக்கு அந்த நீட்டாக கொஞ்சம் வந்துடும். இந்த மாவு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, உருண்டையாக உருட்டி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணாலும் இந்த மாதிரி நமக்கு வந்து இந்த காம்பு காம்பு காம்பாக வரும். அதுவுமே பார்க்க நல்லாயிருக்கும். அது ரொம்ப ஈஸியான வேலையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிற எல்லா மாவுலையும் நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் எடுத்து உருட்டின மாவு வந்து எனக்கு வந்து இப்படி தான் இருந்துச்சு. எடுத்த மாவு எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க பால் கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வெல்லத்தை, அதை நம்ம பாகு செஞ்சு எடுத்துக்கலாம். பாகு நம்ம வந்து எப்பவும் போல் இதுக்கு வந்து கம்பி பதம் அதெல்லாம் வேண்டியது கிடையாது. எதுக்காக நம்ம வந்து பாலை வந்து இது மாதிரி பாகு பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா, என்னதான் சுத்தமான வெல்லமாக இருந்தாலுமே அதில் தூசி கல் அது மாதிரி கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதுக்காக தான் அது கூட நான் 1 கப் வெல்லத்தை சேர்த்துட்டு அது கூட 1/4 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/4 கப் தண்ணி வந்து அந்த வெல்லம் வந்து உருகி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நிறைய சேர்த்துட்டீங்கன்னா இனிப்பு வந்து கம்மியாயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வெல்லம் வந்து கரைஞ்சி வர அளவுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு வந்து வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு அந்த வெல்லம் வந்து அந்த தண்ணியில் நல்லா கொதிச்சு பாகு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஒரு வடிகட்டி வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ போட்ட ஒரு 2 நிமிஷத்துலேயே எனக்கு வெல்லம்லாம் நல்லா கொதிச்சு வந்து வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துட்டு இப்போ நான் ஒரு கரண்டி வச்சு எடுத்து காட்டுறேன். பாருங்கள், நம்ம போட்ட வெல்லம் எல்லாமும் நல்லா கரைஞ்சி நமக்கு கரெக்டான பதம் வந்திருக்கும். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா அப்புறம் வந்து நமக்கு பாகு வந்து கம்பி பதம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் சீக்கிரம் அது வந்து உருகிடும். வெல்லம் கரைஞ்சதுமே இதே மாதிரி எடுத்து தனியாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ வடிகட்டி எடுத்துக்கிறேன். நம்ம என்ன தான் நான் பார்த்து பார்த்து நம்ம செஞ்சாலும் பாருங்கள், நான் வடிகட்டின பிறகு அதில் எவ்வளோ தூசி கல் இருக்குன்னு பாருங்கள். இதுக்காக தான் இது மாதிரி நம்ம செஞ்சோம்னா வாயில் நம்ம வந்து செஞ்ச ரெசிபி செஞ்ச பிறகு வாயில் கடிப்பட்டுச்சுன்னா நமக்கு நல்லா இருக்காது. அதுக்காக தான். அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அடிக்கனமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் முதல்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்து அரைச்சி ரெடி பண்ணோம்ல, ரெண்டாவது மூணாவது எடுத்த பால் 2 கப் எடுத்து வச்சோம்ல, அதை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு நான் இது கூட கொஞ்சமாக ஒரு 2 கப் பாலுக்கு ஒரு 1/4 கப் மட்டும் பசும்பால் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பசும்பால் வேண்டாம்னா நீங்கள் சேர்க்க வேணாம். நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் தேங்காய் பாலே சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். நான் கொஞ்சமாக பசும்பால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
தேங்காய் பால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. தாய்ப்பாலுக்கு அடுத்து சிறந்ததுன்னா தேங்காய் பால்னு சொல்லுவாங்க. தேங்காய் பால் குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், இப்போ இது கூட நான் வந்து பசும்பால் சேர்த்துக்கிட்டேன். இது கூட இது நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இது கூட நம்ம எடுத்து வச்சோம்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்து வச்சோம்ல, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் கொதிக்க விடலாம். அந்த மாவு வந்து மாவு தேங்காய் இதெல்லாம் வந்து அந்த பாலோட கொஞ்சம் லைட்டாக கலக்கிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல உளுந்து உருண்டை பால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி கொதிக்க விடலாம். நல்லா அந்த மாவு வந்து அந்த பாலோட நல்லா வேகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்பப்போ கரண்டி வச்சு கிண்டிக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதுக்காக தான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுனாலே நம்ம போட்டிருக்கிற அந்த உருண்டையெல்லாம் அரிசி மாவு உருண்டையெல்லாம் நல்லா அந்த பாலில் நல்லா வெந்துடும். நம்ம ஏற்கனவே அந்த பாலில் வந்து மாவுலேயே உப்பெல்லாம் போட்டு பிசைஞ்சிருக்கிறதுனால நமக்கு உப்போட அளவெல்லாம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா மாவு நல்லா அது கூட நம்ம போட்டிருக்கிற அரிசி மாவோட உருண்டை எல்லாம் வெந்து நமக்கு அந்த பாலும் திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து இது கூட நீங்கள் வெள்ளைப்பாகை சேர்த்திங்கன்னா திரிஞ்சு போயிடும். பால் கொழுக்கட்டை வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. பால் சேர்க்குறோம்னா அது கூட வெள்ளத்தில் கொஞ்சம் உப்பு இருக்கிறதுனால இதை சேர்த்தோம்னா திரிஞ்சு போயிடும். இதே நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்தால் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் சர்க்கரையை அப்படியே ஒரு கப் சர்க்கரை அது கூட சேர்த்துட்டோம்னா பால் கூட நம்ம சர்க்கரை சேர்த்தோம்னா அது ஒன்றுமே ஆகாது, திரிஞ்சு போகாது. ஆனால் வெள்ளைப்பாகு சேர்க்கும்போது பார்த்து தான் சேர்க்கணும். இது கூட நான் ஒரு 3 ஏலக்காயை பொடி பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அதுக்கப்புறம் நான் கடைசியாக எடுத்து வச்சுருக்கிற திக்கான பால் நம்ம வந்து எடுத்து வச்சோம்ல, அதை வந்து அது கூட சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி இது எல்லாம் ஒன்றும் சேர்கிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போதே வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நம்ம ஏலக்காய், தேங்காய் பால், இந்த பசும்பால் எல்லாம் கலந்தது உடம்புக்கு குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்து கொடுக்கும். இதுக்கு ஸ்கூல் போயிட்டு வர பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். பசங்க பால் கொழுக்கட்டை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம வந்து வெள்ளை பாகு சேர்த்துருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் வாசம் சூப்பராக இருக்கும்.
நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததும் அதை நம்ம இறக்கி வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி அதில் நம்ம ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் வந்து அப்படியே கூட அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் இந்த மாதிரி தான் பால் கொழுக்கட்டை செய்வேன், அதுக்காக தான் உங்ககிட்ட காட்டுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கடைசியில் நீங்கள் தாளித்து அது கூட நீங்கள் நெய் தாளிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை, நெய் டேஸ்ட்லாம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. அடுப்பை ஆன் பண்ணி கரண்டி தாளிப்பு கரண்டி நல்லா சூடானதும் இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு அது கூட நான் ஒரு 3 முந்திரியை 1 2 உடச்சி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி வந்து நெய்யில் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வறுபட்டதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் கொழுக்கட்டையில் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யில் முந்திரியை வறுத்து அந்த பால் கொழுக்கட்டையோடு சேர்க்கும்போது அதோட வாசம் இன்னமும் சூப்பராக இருக்கும், அதோட சுவையுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நம்ம போட்டிருக்கிற அந்த உருண்டை வந்து நம்ம என்ன ஷேப்பில் போட்டோமோ அது அப்படியே இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட கரையலை. நம்ம உருண்டையாக போட்டது உருண்டையாக இருக்குது, நீட் நீட்டாக உருட்டி போட்டது அப்படியே இருக்குது பாருங்கள். பாலும் திரிஞ்சு போகலை பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வீடே அவ்வளோ வாசமாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம வந்து இதை அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியதான். நமக்கு சூப்பரான சத்தான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கணவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.